இந்த video நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கைஸ் இங்கே வந்துட்டு இருந்தேன், டக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க பாம்பு கரெக்டாக இந்த இடத்துல இங்கே வந்து படுத்துட்டு இருந்துச்சிங்க. நான் ஒரு நல்ல ஒரு ஃபோட்டோ ஒன்று மிஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
காய்ஸ் அப்படியே வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து நம்ம பசங்க வந்து பாம்பு அடிச்சு தொங்க போட்டிருந்தானுங்க. அது பாருங்க எப்படி துடுத்து பாருங்களா பாம்பு அப்படியே நம்மளுக்கு கிடச்சிதுன்னு சொல்லிட்டு இதையும் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். ஸோ கடைசியாக ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
Welcome back to another new video guys. So last video பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து காட்டில் வந்து பார்த்திங்கன்னா பைக் வந்து ரிப்பேர் ஆகிருக்கும். ஸோ அந்த செயின் வந்து கழண்டிருக்கும். ஸோ அந்த செயினை போய் நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்போம். இந்த video நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சும்மா தான் இருந்தேன். சரி ஏதாச்சும் video போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா ரேண்டமாக வந்து நான் வந்துட்டேன் நான் நடந்து. ஸோ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஏதாச்சும் ரேண்டமாக ஏதாச்சும் ஃபோட்டோஸ் எடுக்கலான்ட்டு ஒரு ஐடியா. ஸோ நான் ஒன்றும் பெரிய ஃபோட்டோகிராஃபர்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா அதை நான் பார்க்குறது ஏதோ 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 மரமோ செடியோ கொடியோ எடுத்து அதை நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அகைன் I repeating, நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஃபோட்டோகிராஃபர் இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சதுச்சு நான் எடுக்கிறேன், ஓகேங்களா? ஸோ video பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கூட யார் கெஸ்ட் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தலைவன் தாங்க. ஸோ நோ நேற்று video பார்த்துருப்பீங்க. அவன் நேற்றே வந்து நம்ம கூட வர வேண்டியது, அவன் வந்து நேற்று எங்கேயோ போயிட்டுருந்தான். ஸோ ஓகேவா, அதனால நேற்று நம்ம கூட வரல, இல்லைன்னா வந்திருப்பான். ஸோ இன்றைக்கி வந்து நான் வரும்போது கரெக்டாக பார்த்துட்டான். ஸோ கூடயே பார்த்தா வந்துட்டுருக்கான், முன்னாடியே போயிட்டுருக்கான், அவன் பாட்டு வழி காமிச்சிட்டு போயிட்டுருக்கான். ஸோ நம்ம வாங்க போய் நம்ம ஏதாச்சும் ஃபஸ்ட்டு ஏதாச்சும் நல்ல ஒரு கிளிக் கிடைக்குதான்னு பார்ப்போம் ஃபோட்டோ. ஸோ நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூட் ஒன்று போகுது. ஸோ நம்ம இதில் போவோம், ஏதாச்சும் நம்மளுக்கு ஏதாச்சும் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லிட்டு வாங்க போகலாம். கைஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு வழி போகுது. இங்கே பாருங்க, இதோ ஒரு வழி போகுது. நம்ம தலைவர் வந்து அந்த வழியாக போயிட்டுருக்காப்புல. அப்புறம் இங்கே ஒரு வழி போகுது, இங்கே ஒரு வழி போகுது. நம்ம வந்து இந்த வழியாக போய் பார்ப்போம், ஓகேவா, ஏதாச்சும் கிடைக்குதான்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை தண்ணி கொஞ்சம் இருக்குது. ஸோ இதை வச்சு இங்கே ஏதாச்சும் ஃபோட்டோ ஏதாச்சும் எடுக்க முடியுமா அப்படின்றத பார்ப்போம். ஸோ நம்ம தலையை வந்து தண்ணிக்குள்ளே இறங்கிட்டாங்க. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுக்கு முன்னாடி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கான். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல ஏதாவது நம்மளுக்கு ஐடியா கிடைக்குதான்னு பார்ப்போம். கைஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் ஒன்று இருக்குது. ஸோ இந்த மரத்தோடைய ரிஃப்ளெக்ஷன் தண்ணியில் தெரியுது. இங்கே பாருங்கள், இதை வச்சு ஏதாச்சும் நம்மளுக்கு ஃபோட்டோ எடு எடுத்தால் நல்லா இருக்கா அப்படின்றத ட்ரை பண்ணி பார்ப்போம் வாங்க.
ரெண்டு ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். ஃபோன் மட்டும் வாட்டர் ப்ரூஃபாக இருந்துச்சுன்னா நான் தண்ணிக்குள்ளேயே விட்டுருவாங்க ஃபோனை. ஏன்னா வந்து உள்ளே வந்து நல்லா அவ்வளோ கிளியராக இருக்குது. உள்ளே இருக்கக்கூடியதெல்லாம் அவ்வளோ சூப்பராக தெரியுது. நம்ம தண்ணிக்குள்ளே நம்ம ஃபோனை விட்டு எடுத்தால் நல்லா தெரியும். பட் ஆனால் ஃபோனை விட்டோம்னா ஃபோன் வந்து நாசமாயிடும். அதனால் வந்து நம்ம அதை ட்ரை பண்ண தேவையில்லை. வேறு ஏதாச்சும் ஐடியா கிடைக்குதான்னு பார்ப்போம். நம்ம நம்ம தலையை வேறு கூடவே இருக்காங்க. ஸோ வாங்க நம்ம வேறு இடத்துக்கு நம்ம போய் பார்ப்போம். இங்கே ஒரு ரெண்டு ஃபோட்டோ எடுத்திருக்கேன். நம்ம இந்த வழியாக போகலாம். டேய் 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 கைஸ், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான ஒரு வித்தியாசமாக இல்லை, அந்த மரத்துங்களில் வரும் ஒரு சில மரத்தில். ஸோ அதை வச்சு நம்ம ஏதாச்சும் இங்கே பாருங்கள், இதை வச்சு ஏதாச்சும் ஃபோட்டோ ட்ரை பண்ணி பார்ப்போம் நம்ம. ஓகேங்களா கைஸ்? உள்ளே வேறு என்னென்னவோ இருக்குது. இருங்க காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. அரணா அரணான்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். அது அது ஓடுது பார்த்தீங்கன்னா நான் வரும்போது. ஸோ நம்ம வாங்க இதை ஃபோட்டோ எடுப்போம். கைஸ், ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன். இன்றைக்கின்னு பார்த்து இங்கே ரொம்பவே குளிருது. அதனால தான் பார்த்தீங்கன்னா மப்ளர்லாம் போட்டு வந்திருக்கேன். வாங்க நம்ம வேறு ஏதாச்சும் ஐடியா கிடைக்குதான்னு நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி பூ இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் எடுத்திருக்கேன் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ். வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? இந்த இடத்துல ஏதாச்சும் நம்ம ட்ரை பண்ண முடியுதான்னு பார்ப்போம். ஏதாச்சும் இங்கே யாரோ பார்த்தீங்கன்னா குளிர் காஞ்சிருக்காங்க. எனக்கு அடிக்கடிக்கு என்ன சொல்கிற டவுட் வருதுங்க. அதாவது மொபைலை வந்து ஹரிசாண்டலாக வச்சு எடுப்போமா இல்லை வெர்டிக்கலாக வச்சு எடுப்போமா, இதுலேயே கன்ஃபியூஸாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது, ரெண்டுத்துலேயும் ஒன்று எடுத்துடுறது. ஓகே, எது நல்லா இருக்கோ அதை நம்ம போஸ்ட் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி. வாங்க நம்ம இங்கே ஏதாச்சும் இந்த ரிஃப்ளெக்ஷன் ஏதாச்சும் எடுக்க முடியுதான்னு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கே வந்து தண்ணிக்குள்ளெல்லாம் வந்து நம்ம விட்டு எடுக்கலாம் அப்படிலாம் தோணுது. ஆனால் என்ன, தண்ணிக்குள்ளே விட்டால் ஃபோன் கோயந்தாயிடுமே அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்குது. உள்ளே வந்து என்ன இருக்குன்னு வைங்களாம், வந்து புளியங்காலாம் இருக்குது. ஏன்னா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா புளியா மரம் பாருங்கள் ஃபுல்லாக இது வந்து காஞ்சி போயிடுச்சு. ஸோ இங்கே இதெல்லாம் புளியா அந்த புளியங்காய் இருக்குது. ஸோ அது என்ன எல்லாம் என்ன ஆகுதுன்னா உள்ளே போய் ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்ம தண்ணிக்குள்ளே விட்டு எடுத்தால் நல்லாவே இருக்கும் தான். ஆனால் நம்ம ஃபோன் அதுக்கு சப்போர்ட் பண்ணாது. அதனால வந்து நம்ம தண்ணிக்கு மேலே உள்ளதை மட்டும் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் போயிட்டுருக்கு. ஸோ இங்கே ஏதாச்சும் எடுக்க முடியுதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த இடத்துல சும்மா ஒரு பத்து செகண்டுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா சினிமாட்டிக் கிளிப்ஸுமே வந்து எடுத்து எடுக்கலான் இருக்கேன். ஸோ ஏதாச்சும் மாட்டுச்சுன்னா சும்மா ஏதாச்சும் video மாதிரி எடுத்து ஸ்லோ மோஷன் போட்டு music போட்டு நான் ஆட் பண்ணி விட்றேன். ஸோ பாருங்கள், நல்லாயிருக்கும்.
வா, செம்ம சில்லுன்னு இருக்குது ஐஸு தண்ணி பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில். ஸோ இப்போ தான் வந்து வளருது மூங்கில் வந்து பார்த்தீங்கன்னா. இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ பெருசாக வரும் தெரியுமா? இப்போ பார்க்க வெறும் குச்சி மாதிரி, ஒரே குச்சி மாதிரி தான் இருக்குது. ஃபியூ இயர்ஸ் ஆஃப்டர் இது வந்து இந்த இடம் இந்த இடம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மூங்கில தான் இருக்கும். நம்ம ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபோட்டோஸ் எடுத்திருக்கோம். நான் வந்து இந்த சிலந்தி வலை தான் தேடிட்டு இருக்கேங்க. சிலந்தி வலை இருந்தால் நல்லா எடுக்கலாம்னு பார்க்குறேன். பட் ஒரே இடத்துல மட்டும் எடுக்க மாட்டுச்சு. இந்த காட்டு கத்தாழையில் வந்து கொஞ்சம் கட்டி இருந்துச்சு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். பட் அந்தளவுக்கு தெரியல. அது வேறு ஏதாச்சும் கிடைக்குமான்னு பார்த்துட்ருக்கேன். வாங்க பார்ப்போம். காய்ஸ், இங்கே வந்துட்டு இருந்தேன், டக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க பாம்பு. ஷெட், மிஸ் பண்ணிட்டேங்க. அப்படியே இந்த இந்த கரெக்டாக இங்கே பார்த்தீங்களா, இந்த கரெக்டாக இந்த இடத்துல இங்கே வந்து படுத்துட்டு இருந்துச்சிங்க. நான் கரெக்டாக video ஆன் பண்ணி திருப்பி காட்டுறேன், சரு சலுசுன்னு ஓடிடுச்சிங்க. இன்னும் கூட இருக்க மாதிரி இல்லை, காணுங்க பார்த்தீங்கன்னா. சே, ஒரு நல்ல ஒரு ஃபோட்டோ வந்து மிஸ் பண்ணிட்டோம் நம்ம பார்த்தீங்கன்னா. நான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். அங்கே வந்து ஆடு மேய்க்கிறவங்களாம் இருந்தாங்க. அவங்களாம் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, இவன் என்ன பண்ணுறான் காட்டுக்குள்ளே தனியாக வந்து அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. அவங்க என்கிட்ட கேட்கல, கேட்டுருந்தா சொல்லியிருப்பேன். பட் அவங்க பார்க்கும் போதே வந்து என்ன தனியாக காட்டுக்குள்ளே வந்து ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் நான் ஒரு சில ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன், உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். நம்ம ஒரே இடத்துல எடுத்தனால வந்து அந்த அளவுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக எதுவும் எடுக்க முடியல. நம்ம வேறு வேறு இடத்துல எடுத்திருந்தா கண்டிப்பாக எடுத்துருக்கலாம். நான் அந்த ஒரே அந்த காட்டின பார்த்திங்கன்னா அந்த ஏரி லேக்கு, ஸோ அங்கே மட்டுமே எடுத்தனால அந்த அளவுக்கு ஃபோட்டோஸ் கிடைக்கல. பட் முடிஞ்ச அளவுக்கு நான் நெக்ஸ்ட் video வந்து நான் உங்களுக்கு வேறு எங்கேயாச்சும் நல்ல ஒரு பிளேஸில் போய்ட்டு எடுக்க எடுக்க ட்ரை பண்ணுறேன். வாங்க பார்ப்போம்.
கைஸ், அப்படியே வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து நம்ம பசங்க வந்து பாம்பு அடித்து தொங்க போட்டிருந்தானுங்க. அது பாருங்க எப்படி துள்ளுது பாருங்களா பாம்பு அப்படியே. ஓகே, நம்மளுக்கு அப்படியே இதையும் நம்மளுக்கு கிடச்சிதுன்னு சொல்லிட்டு இதையும் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். ஸோ கடைசியாக ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆனால் இன்னும் உயிர் பார்த்தீங்கன்னா போகலைங்க. நம்ம ஒரு பாம்பு மிஸ் பண்ணிட்டோம், பட் நம்மளுக்கு இன்னொரு பாம்பு கிடச்சிருச்சு.
நம்ம கூட வந்தவன் வந்து இங்கே வந்து படுத்துட்ருக்கான். எங்கடா காணங்காடன்னு தேடினா இங்கே வந்து படுத்துட்ருக்கான் தலைவன்.
ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்ல, இந்த மாதிரி வந்து எல்லாரும் வந்து காட்டில் வந்து ஆடு மேய்க்க வந்தாங்க, அவங்க ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்னடா பண்ணுறாங்க அந்த மாதிரி. ஒருத்தர் என்கிட்ட கேட்குறாரு, இப்போ அவருமே அங்கே பார்த்தவர் தான், என்னடா நானும் பார்க்குறேன் நீ வரும்போதெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டே வரேன் அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்டார். இப்போ தான் கேட்டார். நான் சொன்னேன், இல்லை இந்த மாதிரி வந்து சும்மா நெட்டில் போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். அப்படியா, ஆமாம் அங்கே ஒரு பாம்பு கூட ஒன்று பாம்பெல்லாம் பார்த்தேன் அப்படின்லாம் எடுத்துருந்தேன் video ன்னு கேட்டார். காலைல வந்தால் கூட நிலத்துல நல்லா ஓடிட்டு இருந்துச்சுடா பாம்பு, எடுத்துருப்பல அப்படின்னு அவர் கேட்குறாரு என்கிட்ட. அப்படியா, சரி அடுத்த முறை சொல்லுங்க, கண்டிப்பாக வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சாச்சு. ஸோ நான் உங்களுக்கு ஆட் பண்ணி விடுறேன். மோஸ்ட்லி நான் வந்து எடிட் பண்ணாமல் வெறும் இந்த பிரைட்னஸ் அப்புறம் சேச்சுரேஷன் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ இருக்க மாதிரி ரியலாக போடுறேன். எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த video அவ்வளோதான். ஸோ thanks for வாட்சிங். பாய்.